ஹாய் ஹலோ காலை வணக்கம். ஹாய் ஹலோ காலை வணக்கம். Good morning dear friend, good morning.
10 நிமிஷம் பார்த்துட்டு போட.
ஃபேனு கொஞ்சம் குறைச்சி வைக்கலாம்ல. இப்படி வைக்கிறதா சளி பிடிக்குது. Good morning, good morning.
கறி வாங்க எங்கே போயிட்டு போவ?
இந்த வெளியே இருக்கு போய். சிக்கன் பரோட்டா తీసేயே.
என்னது?
சிக்கன் 65.
மசாலாவா?
சிக்கன் 65 பொரிக்க.
அதான் மசாலான்னு கேட்டேன்.
மசாலும் இது கார்ன்ஃப்ளவர் மாவு.
வேணான்னு சொல்லியிருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு. வேறு வேறு எதுவும் வேணாமா? என்னது, பட்டை எதுவும் வேணாமா? பட்டை லவங்கம்.
அதெல்லாம் இருக்கு, வேணாம். Nice look for you, very nice look for you. Hi. Chicken 65 காலையில் செய்து கொடுங்கள். முதலில் பதிவுடன் என்றென்றும் வாழ்த்துக்கள். முதல் பதிவுடன் என்றென்றும் வாழ்த்துக்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆகிட்டால சிக்கன் வேணும், பிரியாணி வேணும்னு கேட்குறாங்க. என்ன செய்ய? மார்கழி மாதம் யாரெல்லாம் காலையிலே குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வரீங்க? நாங்களாம் காலையிலேயே எழுந்திரிச்சி கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. எங்களை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. காலையில் ஆஞ்சநேயர் கோயில் சென்று விட்டு தங்களின் அருளோடு இந்த பதிவில் நான் இணைந்து கொண்டிருக்கிறேன். அப்படியா? நன்றி நன்றி நன்றி.
தம்பி ஒரு நிமிஷம் உண்டு. எப்ப செப்பி என்ன அப்ப சொல்லலாம்? வர சொல்லவா? ஏ போல இன்னும். ஆஹா, வர சொல்ல. என்ன சொல்லு, என்ன சொல்லலாம்?
என்னென்ன ஜாமான்லாம் வேணுமோ?
சரி, அவன் வருவான், கேட்டுக்கோ.
இன்னும்
அவரே பேசிட்டு போ.
டா.
பைக் இங்கே இருக்கு. ஆ,
அவளை விட்டா போனாரு அவ சொல்லணும்.
தாங்கள் மகாலட்சுமி உருவமே என் மனதில் பதிந்து கொண்டிருக்கிறது. என்றென்றும் வாழ்த்துக்களுடன் விடைபெறுகிறேன். தங்கத்தின் தங்கம். நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
கார்ன்ஃப்ளவர் மாவு, சிக்கன் 65, அவ்வளோதான். வேறு எதுவும் வேணாம்ல?
ஆமாம் ஆமாம், பொடி அவ்வளோதான்.
சரி. அப்போ உனக்கு எதாவது வேணுமா? ஆ, உனக்கு எதாவது வேணுமா? வேணாமா? லேசா அவளே சொல்லுவாங்க.
சண்டே நிறைய பேர் வருவீங்கன்னு சொல்லி லைவ் போட்டேன், யாரையுமே காணோம். தான் இருக்கீங்க. ஹாய். ஓ ஜி ஓகே. சிக்கன் தரா.
தப்ப பாப்பா பால். ஆ இந்தா சட்டி அங்கதான் இருக்கு, அங்கதான் இருக்கு, உள்ளதான் இருக்கு சட்டி. மறந்தே போயிட்டேன், பால் வர்றதே மறந்துட்டேன். இது நூலை வேற 10 ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்க, வம்பா கிடக்கு. நூல் வேற வம்பா கிடக்கு.
நீ வளைஞ்சு
பாருன்னு சொல்லு. நீ எனக்கு போதுமடி தங்கமே தங்கம் தங்கம்.
அடுத்த லைவ் தச்சுட்டே வருவேன். சரியா? அந்த சைடில் இருக்கு பார்த்தீங்களா ஒரு ப்ராஜெக்ட், அது என் பாப்பா என் பொண்ணு செஞ்சது. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? பொறுமையாக கொண்டு போய் வச்சுட்டு சித்திக்கு அந்த செல்லுலேருந்து ஃபோன் போடு. அந்த செல்லுலேருந்து ஃபோன் போடு. ட்ரெயின் ஏறிட்டேங்க. சும்மா போயிட்டு லாக் போட்டுறாத.
ஃபோன் போட்டு என்ன பண்ண?
ஏறியாச்சான்னு கேளு. ட்ரெயின் மணி 8:20 ஆச்சுல. அன்பு வணக்கம். வணக்கம். அன்பு வணக்கங்கள். சரி ஓகே, லைவை முடிச்சிக்கலான்னு பார்க்குறேன். யாருமே காணோம். 5 பேர் தான் இருக்கீங்க.
அனைவருக்கும் ஞாயிற்றுக்கிழமை வணக்கம். ஃபேனை குறைச்சி வையேன், சளி பிடிக்கும் இப்படி ஓடிட்டே இருந்துச்சுன்னா.
இல்ல, அவன்தான் குளிச்சுட்டு போயிட்டான்.
இல்லை இல்லை, குறைச்சி வையே, இப்போதான் இல்லை இல்லை. ஃபோன் அடிச்சு கேளு. அன்பு வணக்கம். காலையில் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை லைவ் ஸ்டார்ட் பண்ணால் நிறைய பேர் வருவீங்கன்னு காலையில் ஸ்டார்ட் பண்ணேன், யாரையுமே காணோம். அதனால் முடிஞ்சால் ஒரு 11 மணிக்கு லைவ் வரேன், இல்லாட்டி 3 மணிக்கு வரேன், சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை அதுமா மட்டன் ஒரு 5 கிலோ, சிக்கன் ஒரு 10 கிலோ அறுவடை சாப்பிடலாம். வெயிட் போடுமே. 5 கிலோ அது மட்டன் 5 கிலோ, சிக்கன் ஒரு 10 கிலோ. ஹாஸ்பிட்டலில் தான் சேர்க்கணும், மறுநாள் சாப்பிட்டுட்டு பெட்டில் தான் சேர்க்கணும்.